வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாம் எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயிலுக்கு போகிறோம், பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், முருகன் கோயிலுக்கு போகிறோம், அம்மன் கோயிலுக்கு போகிறோம், சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலாக இருந்தாலும் நம்ம விடுறதில்ல, கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறோம். நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் சிவன் கோயிலுக்கு போயிட்டு எப்படி தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இந்த முறைகளை எல்லாம் நாம் கடைபிடிக்கிறோமா அப்படின்னா இல்லைன்னு தான் பதில் சொல்லணும். நாம் வழிபாட்டை சரிவர செய்யறதே இல்லை. நாம் அப்பா அம்மா நம்ம அப்பா அம்மா எப்படி வழிபடுறாங்கன்றதை நம்ம கூர்ந்து கவனிக்கலை. நம்ம தாத்தா பாட்டிலாம் எப்படி வழிபாடு செஞ்சாங்கன்னு நம்ம கூர்ந்து கவனிக்கலை. ஏதோ ஒரு கடமைக்கு நம்ம தப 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 தபன்னு கூட்டத்தில் போகிறோம். ஜரகண்டி ஜரகண்டின்னு திருப்பதியில் சொல்கிற மாதிரி இப்போ எல்லா கோயிலையும் ஜரகண்டி மாதிரி ஆ பார்த்தாச்சா சாமி பார்த்தவங்க கிளம்புங்க, சாமி பார்த்தவங்க கிளம்புங்கன்றாங்க. எல்லாத்தையும் ஏதோ ஒரு ரஜினிகாந்த் படம் பார்க்குற மாதிரி நம்மளா இன்னைக்கு கோவில் தரிசனங்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நாம் நின்று நிதானித்து நாம் கடவுளை தரிசனம் பண்ணணும் ஒரு பக்கம் இருக்க. இப்போ ரெண்டு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்துகிறேன். தயவு செய்து இதை கேட்டு அதன்படி நடங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒன்று, சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதே போல் சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் சந்நிதியில் வலம் வரணும். அப்படி சந்நிதியில் சிவன் கோயிலுக்கு போகும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பிள்ளையாரை வணங்காமல் நீங்கள் வரக்கூடாது. சாமி நான் அம்மன் கோயிலுக்கு தானே போகிறேன், அந்த அம்மன் கோயிலையும் பிள்ளையாருக்கு சன்னதி இருக்கும். அப்படியே அந்த அம்மன் கோயிலில் பிள்ளையார் சன்னதி இல்லைனாக்கா வழியில் ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு ஜெயிலில் சிக்க வச்சிருக்கிற மாதிரி பிள்ளையாரை போட்டு வச்சிருப்பாங்க இத்தினுண்டுக்கு. அந்த பிள்ளையாரையாவது வணங்கிட்டு அப்படி போயிருங்க தயவு செஞ்சு. ஆமாம், அம்மன் கோயிலுக்கு போகிறோம், பிள்ளையாரே அந்த பிள்ளை அங்கே இல்லை, நீ இங்கே தான் இருக்க, நான் உன்னை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு போயிருங்க. அப்படி நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா பிள்ளையாரை பிள்ளையாரை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நீங்கள் சிவனை தரிசனம் பண்ணணும். நீங்கள் இது பிள்ளையார் பாஸ்போர்ட்னாக்கா சிவன் தான் விசா தருவார், ரைட்டா? சிவனை தரிசனம்லாம் பண்ணி முடிச்சு எல்லா பிராகாரமும் வழிபாடு வந்துட்டு சிவன் கோவிலில் உட்கார்ந்துட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு போகிறவங்கள பார்த்துருக்கீங்களா? செய்வாங்களா? ஆ, நீங்கள் செய்யறது உண்டா? சரி, அப்படியா செஞ்சால் சந்தோஷம், செய்யலைன்னா இனிமே செய்யுங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் இங்கே உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது நான் ஒன்றுமே எடுத்துகிட்டு போலப்பா சாமி, இதோ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்பணும். ஏன்னா சிவன் சொத்து குல நாசம், நம்ம குலத்தையே நாசம் பண்ணக்கூடியது. அதனால் நான் உங்க உட்காந்துட்டு அப்பா சாமி நான் பதட்டமே இல்லாமல் நான் உன்னைய சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு நான் இங்கே வந்து உட்காந்துட்டு நான் பாட்டுக்கு ரிலாக்ஸாக கிளம்புறேன் இல்லையா, அப்போவே தெரிஞ்சுக்கோ உன்னுடைய பொருளை எதுவும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே சரண்டர் ஆகும்.
சரி, அப்படியே பெருமாள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால், பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கருடாழ்வாரை தரிசனம் பண்ணணும். பெருமாள் சன்னதிக்கு எய்த்தாப்புல கருடாழ்வார் இருப்பார், கருடாழ்வாரை தரிசனம் பண்ணணும். ஆமாம், அந்த காலத்துலலாம் எங்கள் அப்பாலாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தா டக்குன்னு கருடர் போவார், கிருஷ்ணா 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 அப்படின்னு தான் சொல்லி எங்கள் அப்பாலாம் என்னையெல்லாம் சாமி கும்பிட சொல்லியிருக்காரு எங்கள் அப்பாலாம். இன்றைக்கி நான் இப்படியான ஒரு பூஜை புனஸ்காரத்தில் இருக்கேனாக்கா அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காரணம் தான். அதற்கப்புறம் தான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓஹோ, பெருமாளுடைய வாகனமே கருடர் தானா, கருடாழ்வார் அவர் தானா அப்படின்றதெல்லாம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ கருடாழ்வாரை கண்டிப்பாக நமஸ்காரம். அதே போல் பெருமாளை சேவிச்சுட்டு அப்படியே தாயாரை சேவிச்சுட்டு வரும்போது ஆண்டாளுக்கு சன்னதி இருந்தால் ஆண்டாளை சேவிக்கணும். எல்லா அங்கே சக்கரத்தாழ்வார் இருப்பார், நரசிம்மர் இருப்பார்னாக்கா அவங்களையும் சேவிச்சிடும். எல்லா தரிசனையும் முடிச்சுட்டு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த கொடிமரம் பலிபீடத்துக்கிட்ட மட்டும்தான் நமஸ்காரம் பண்ணணும். வேற எங்கேயும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. தடக்கு தடக்குன்னு எல்லா இடத்துலையும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஆமாம், அங்கே கொடிமரத்துக்கிட்டையும் பலிபீடத்துக்கிட்டையும் மட்டும்தான் நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணிட்டு சிவன் கோவில நம்ம உட்கார்ந்துட்டு வந்தோம் இல்லையா, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்க உட்காராம வரணும். பெருமாள் கோவில்ல நாம உட்கார்ந்துட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நாம உட்காரும்போது அங்க தாயார் மகாலட்சுமி, ஐஸ்வர்யம் தருபவள், தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி நம்ம கூடவே வர்றா. அப்படி வரும்போது நாம உட்கார்றோமா, அவளும் உட்கார்ந்துக்கிறார். ஆனா நாம எழுந்திருக்கும் போது அவ எழுந்திருக்க மாட்டாளாம். ஏன்னா ஐயோ என் பெருமாள் இங்கெல்லாம் இருக்கார், நீங்க போயிட்டு வாங்க நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பிச்சிட்டு திரும்ப பெருமாள் கிட்டே ஐக்கியமாயிடுவான். ஏன்னா பெருமாளுடைய திருமார்பிலேயே இருக்கிறவள் இல்லையா மகாலட்சுமி, அதனால அப்படி போயிடுவான். அதனால நாம என்ன பண்ணணும், அங்க நமஸ்காரம் பண்ணின கையோடைய அங்க சிவன் கோவில போய் உட்கார்ந்து இருக்கிற மாதிரிலாம் உட்காராம நாம பாட்டுக்கு விறு விறு விறுன்னு வந்து வெளியே வந்து செருப்பை மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். அப்ப நம்ம கூடவே அந்த ஐஸ்வர்ய லட்சுமி வர்றா, நம்ம கூடவே அந்த சந்தான லட்சுமி வரா, நம்ம கூடவே அந்த பாகிய லட்சுமி வரா, நம்ம கூடவே அந்த வீரலட்சுமி வரா, தைரிய லட்சுமி வரா. இதுதான் தாத்பரியம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அங்க ஒரு நிமிஷம் உட்கார்ந்துட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அங்க உட்காராம வந்துருங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய சின்ன சூட்சமமாக சாஸ்திரங்கள் சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. ஆகம விதிகளும் இதைத்தான் வலியுறுத்துது. நமஸ்காரம்.